அன்பு சகோதரங்களே, தந்தையின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இதை கேட்கின்ற உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பு சகோதரங்களே, இன்றைக்கு எட்டாவது நாளாக தூய ஆவியானவரை இன்னும் கொஞ்சம் கூட ஆழத்திலே பார்ப்பதற்காக நான் உங்களை வரவேற்கிறேன். திருத்தூதர்களின் வாழ்வில் தூய ஆவியான் எப்படி செயல்பட்டார்? அவர்கள் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுவதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க? தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்ட பின்பு எப்படி இருக்காங்க? நம்முடைய வாழ்க்கையிலும் இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் தூய ஆவியினால் நிரம்பினா உங்க வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். எனவே வாங்க, தூய ஆவியானவரை பற்றி எட்டாவது நாளாக நாம் பார்ப்போம்.
அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
திருத்தூதர்களின் வாழ்வில் தூய ஆவியானவரின் செயல்கள் பத்து பாயிண்ட நம்ம பார்க்க போகின்றோம். மூன்று ஆண்டுகள் இயேசுவின் சீடர்கள் அவர் சொல்வதையும் கேட்டும் அவர் அற்புதங்கள் நிகழ்த்துவதையும் தேவையுள்ளவர்களுக்கான தேவைகளை சந்திப்பதை பார்த்தும் அவருடன் நடந்து சென்றார்கள். அவர்கள் நோயாளிகளை குணப்படுத்த பேய்களை விரட்ட சென்றபோது தற்காலிகமாக இயேசுவின் வல்லமையையும் அதிகாரத்தையும் அனுபவித்தார்கள். இயேசு தன் மரணத்தையும் உயிர்ப்பையும் பற்றி பழைய ஏற்பாட்டிலிருந்து பல முறை தன் சீடர்களிடம் போதித்தார். ஆனால் அவர்களினால் இயேசு போதித்த பல பாடங்களை புரிந்து கொள்ள முடிந்ததா? முடியல. இயேசு மரித்த பிறகு அவர் திரும்ப இந்த சீடர்கள் மீன் பிடிக்க சென்று விட்டார்கள். அவர்கள் முழுவதும் பயத்தினால் நிரம்பியிருந்தார்கள். சீடர்களுக்கு பயம், இயேசு கொன்றது போல எங்களையும் கொன்று போடுவார்களோ, அத்தகைய பயம். ஆனால் பெந்தகோஸ்து நாள் வந்த பிறகு அவர்கள் உருமாறினார்கள், வல்லமையினால் நிரப்பப்பட்டார்கள். சீடர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். ஆண்டோட பரலோக மொழியில பேசத் தொடங்கினார்கள். அந்த பரலோக மொழி நமக்கும் கிடைக்கணும், அந்த பரலோக மொழியில ஆண்டவரோடு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற ஒவ்வொருவரும் தாகத்தோடு கேட்கணும்.
பத்து பாயிண்டில் முதல் பாயிண்ட், சீடர்கள் தைரியமுள்ளவர்களாக மாறினார்கள். பெந்தகோஸ்தே அனுபவத்திற்கு பிற்பாடு தைரியமுள்ளவர்களாக மாறினார்கள். திருத்தூதர் பணி இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்கிறது, அப்பொழுது பேதுரு பதினொருவருடன் சேர்ந்து எழுந்து நின்று உரத்த குரலில் அவர்களிடம் கூறினார், எனது சொற்களை கவனித்து கேளுங்கள். பேதுரு கூட்டத்தின் முன்னால் நின்று இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தார் என்று மிக மிக தைரியமாக அறிக்கையிட அவரால் முடிந்தது. இரண்டாவது, சீடர்கள் போதனை, அவருடைய போதனை வல்லமை நிறைந்ததாக இருந்தது. அவர்கள் சீடர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவ்வாறு கேட்ட பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த மூவாயிரம் பேர் இயேசுவை தங்கள் தலைவராகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார்கள், மனம் மாறினார்கள். ஒரே ஒரு டாக்கு, ஒரே ஒரு பேதுருடைய செய்தியை கேட்டு ஒரே நாளில் மூவாயிரம் பேர்கள் என்ன பண்ணாங்க, ஆண்டவரை மீட்பராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டார்கள். மூன்றாவதாக, சீடர்கள் அற்புதங்களும் அடையாளங்களும் செய்தார்கள். அவருடைய வாழ்க்கையில அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றது. தூய ஆவியானவர் அநேக அற்புதங்களை நிகழ்த்தினார். மரித்தோர் உயிர் உயிர் பெற்று எழுந்தனர், முடவர் நடந்தனர், பக்கவாதம் கொண்டவர் குணம் பெற்றனர். திருத்தூதர் பணி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம் இவ்வாறு கூறுகிறது, அவர்கள் பிறர் நலனில் அதிக அக்கறை கொண்டார்கள். முன்பு அவர்கள் தன்னலம் கொண்டவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு என்ன பதவி கிடைக்கும் என்பதில் குறியா இருந்தனர். ஆனால் தூய ஆவி வந்த பிறகு நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாயிருந்தனர். எல்லா உடைமைகளையும் பொதுவாய் வைத்திருந்தனர். நிலப்புலன்களும் பிற உடைமைகளும் உடையோர் அவற்றை விற்று அனைவருக்கும் அவரவர் தேவைகளுக்கேற்ப பகிர்ந்தளித்தார். இப்பொழுது தூய ஆவியார் உங்கள் மீது வந்தால் நீங்கள் எல்லாருமே ஒரே மனசாக இருப்பீங்க. அங்கே ஏழை பணக்காரர்கள் என்று இடம் இல்லாமல் இருக்கின்றவங்க எல்லாத்துங்களுக்கு கொடுத்து அப்படியே மகிழ்ச்சி, பரலோக மகிழ்ச்சி உங்களால் அனுபவிக்க முடியும். இந்த பூலோக மகிழ்ச்சி அல்ல, பரலோக மகிழ்ச்சி வித்தியாசமாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி தூய ஆவியானவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவதாக, சீடர்கள் இயேசுவோடு இருந்தார்கள் என்று பிறரால் அறியப்பட்டனர். திருத்தூதர் பணி நாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் கூறுகிறது, பேதுருவும் யோவானும் கல்வி அறிவற்றவர்கள் என்பதை தலைமை சங்கத்தார் அறிந்திருந்ததால் அவர்களது துணிவை கண்டு வியப்படைந்தனர். அவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டனர்.
பேதுரு கல்வி அறிவற்றவர், சாதாரண மனிதர்களாய் இருந்த இருந்த போதிலும் தூய ஆவி அவர்களை உருமாற்றினார். அவர்கள் துணிவும் ஞானமும் கொண்டவர்களாய் மாறினார்கள். இப்ப நம்முடைய வாழ்க்கையில தூய ஆவியினால நம்ம உருமாறணும், வேறு மனிதர்களாக மாறணும். பரலோக ஞானத்தால நாம் நிரம்பணும், பரலோக ஆசீர்வாதத்தினால நாம் நிரம்பணும். இதை தான் தூய ஆவியானவர் உங்களுக்கு கற்றுத்தருவார். ஐந்தாவது பாயிண்ட், சீடர்கள் ஜெபத்திலே நேரத்தை செலவழித்தார்கள். பாருங்க, கெத்செமனே தோட்டத்தில் இயேசு தன் சீடர்களிடம் விழிப்பாயிருந்து ஜெபியுங்கள் என்று கூறினார். ஆனால் சீடர்கள் தூங்கி தூங்கி விழுந்தார்கள். பெந்தெகோஸ்தே அனுபவத்திற்கு பிறகு அவர்கள் ஜெபத்திலே நிலைத்திருக்க முடிந்தது. பயமுறுத்தும் சூழ்நிலைகள் வந்த பொழுது உள்ள அவங்க என்ன பண்ணாங்க? உள்ளார்வத்தோடு மன்றாடினார்கள். இவ்வாறு மன்றாடியவுடன் அவர்கள் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தைகளை துணிவுடன் எடுத்து கூற முடிந்தது. பாருங்க, இயேசுவை கொலை செய்வதற்காக கொண்டு போகின்றார்கள். அப்பொழுது மூன்று முறையாக பேதுருவை பார்த்து, இவரும் இயேசுவோடு இருந்தவர் தான் என்று சொன்னபோது அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல, பயம் ஆட்கொண்டது. ஆனால் பெந்தெகோஸ்தே அனுபவத்திற்கு பிற்பாடு அவர்கள் ஜெபத்திலே நேரத்தை செலவழித்தார்கள். அவர்கள் தூங்கி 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 விழல, அவங்க ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவங்களால ஜெபிக்க முடிந்தது, பரலோக மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடிந்தது. ஆறாவது பாயிண்ட், சீடர்கள் தூய ஆவியோடு நெருக்கமாக வாழ்ந்தார்கள். நீங்களும் நானும் நெருக்கமாக ஆண்டவரோடு தூய ஆவியாரோடு நெருக்கமாக வாழ்ந்தவர் வாழ நம்ம அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் இந்த உலகத்துல மக்கள் என்ன நினைக்காங்கன்னா, நம்ம இந்த உலகத்துல பிறந்தது வேலை செய்யணும், சாப்பிடணும், நல்லா நன்றாக சாப்பிடணும், உண்டு குடிக்கணும், பெரிய வீடு கட்டணும், உல்லாசமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. அது மகிழ்ச்சியை தராது. ஆனால் அவர்கள் தூய ஆவியின் தூய ஆவியோடு நெருக்கமாக நடந்து சென்றதால், சீடர்கள் தூய ஆவியாரோடு நெருக்கமாக நடந்து சென்றதால் அவருடைய உணர்ச்சிகளை அறிந்தவர்களாக இருந்தார்கள். பாருங்க, அனனியாவும் சபீராவும் தங்களிடம் இருந்த எல்லாவற்றையும் விற்றார்கள். ஆனால் தூய ஆவியிடம் பொய் கூறியதை கூட அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவங்க கொஞ்சம் காசு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இவங்ககிட்ட இவ்வளோ தானான்னு கேட்டப்போ ஆமான்னு சொன்னாங்க. ஆனால் தூய ஆவியார் அவர்களை பார்க்கின்றார் என்பதை மறந்து விட்டார்கள். அவர்கள் பொய் சொல்கின்றார்கள் என்று தூய ஆவியானவர் சீடர்களுக்கு எடுத்துரைத்தார். அதே போலதான் நாம் ஆவியானவரோடு தொடர்பு நெருக்கமாக பழகினால் நமக்கும் ஆவியானவர் எல்லாவற்றையும் கற்றுத்தருவார். இதை செய், இதை செய்யாத, இந்த இடத்துல செல், இந்த இடத்துல செல்லாத அப்படின்னு சொல்லிட்டு தூய ஆவியானவருடைய துணை கொண்டு நமக்கு எல்லாத்தையும் கற்றுத் தருவார். தூய ஆவியுடன் அவர்களின் நட்புறவு எந்த அளவு அதிகமாக இருந்ததென்றால் பேதுருவை சுற்றி ஆவியானவரின் மாட்சி சூழ்ந்திருந்ததாம். பேதுரு நடந்து செல்லும்போது அவர் நிழல் சிலர் மேலாவது படுமா? மக்கள் உடல்நலமற்றோரை கட்டில்களிலும் படுக்கைகளிலும் கிடத்தி சுமந்து கொண்டு வந்து வீதிகளில் வைத்தார்களாம். தூய ஆவியானவர் நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தை நிரப்புவார். அப்பொழுது நாம் நடந்து செல்கின்ற நிழல்ல கூட அவருடைய வல்லமை இருக்கும். ஏழாவது பாயிண்ட், சீடர்கள் தூய ஆவியில் மூழ்கி திளைத்தார்கள். திருத்தூதர் பணி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நாம் வாசிப்போம். தூய ஆவி அவர்கள் மீது நிரம்பி ததும்பியதால் நம்பிக்கை கொண்டவர்கள் மீது அவர்கள் கைகளை வைத்தபோது அவர்களும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். பின்பு பேதுருவும் யோவானும் தங்கள் கைகளை அவர்கள் மீது வைக்கவே அவர்கள் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். இப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவர்களாகிய நாம் தூய ஆவியினால நிரம்பணும். தூய ஆவியினால் நிரம்பாதவர்களை மீது கையை வைக்கணும். அவர்களும் இறையாட்சியில நுழைவதற்கான பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பிறரையும் தூய ஆவியினால தூண்டுதல், தூய ஆவிக்குள்ளே கொண்டு வரணும். பேதுரு பிரசங்கித்த போது தூய ஆவியானவர் எல்லா மக்கள் மீது இறங்கினார். பேதுரு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் போது அவருடைய சொற்களை கேட்ட அனைவர் மீதும் தூய ஆவி இறங்கி வந்தார். இப்ப நம்ம வீடுகள் தோறும் சென்று பேசும்போதே தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டால் எல்லா இந்து, கிறிஸ்தவங்க, முஸ்லிம்கள் எல்லா ஆவியில நிரம்பி அனலாக்கப்படுவார்கள். இப்ப நீங்கள் பரிசுத்த கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஆர்வத்தோடு பரிசுத்த ஆவியிட அந்த பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளணும். எட்டாவது, சீடர்கள் பாடுகளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்ற வேளையிலே நமக்கு துன்பம் வந்தாலும் அதில் மகிழ்ச்சி காண முடியும். ஆண்டவராகிய இயேசு சொல்கின்றார், விண்ணேற்ப அடைம்பு அடைகின்ற வேளையிலே இந்த உலகத்திலே துன்பங்கள் உண்டு, துன்பங்களும் பாடுகளும் உண்டு, ஆனால் என்னாலும் நான் உங்க கூட இருப்பேன் என்று சொன்னார். பாருங்க, திருத்தூதர் பணி ஐந்தாவது அதிகாரத்துல பின்பு அவர்கள் திருத்தூதர்களை அழைத்து அவர்களை நைய புடைத்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தை விட்டு வெளியேறினார்கள்.
அவர்களை இயேசுவின் நாமத்தினால அவங்கள நைய பிடித்த போது அவர்கள் மகிழ்ச்சியோடு வெளியேறினார்கள் என்று கூறப்படுகின்றது. தூய ஆவியின் துணையினால தான் நம்ம மகிழ்ச்சி கடந்து வரும். ஒன்பதாவதாக, சீடர்கள் தொடர்ந்து செயல்பட்டார்கள். துன்பத்தின் நடுவிலும் கூட அவர்கள் நற்செய்தியை அறிவிப்பதை விட்டு விலகவில்லை. அவர்கள் நாள்தோறும் கோவிலிலும் வீடுகளிலும் தொடர்ந்து கற்பித்து இயேசு கிறிஸ்து பற்றிய நற்செய்தியை அறிவித்து வந்தார்கள். தூய ஆவியானவரோ திருத்தூதர்களை தன் வல்லமையினால் நிரப்பி எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் அவர்களை செயல்பட தூண்டினார். இதுதான் தூய ஆவியானவருடைய தூண்டுதல். பத்தாவதாக, திருத்தூதர் பவுலும் தூய ஆவியானவரும் இயேசுவை சந்திக்க அனுபவிப்பதற்கு பிறகு இயேசுவை பவுல் மறுதளித்தார். எல்லாருக்குமே தெரியும், இயேசுவை முதலில் அவர் இயேசு ஆண்டவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கொண்டே இருந்தார். இப்பொழுது பாருங்கள், இயேசுவை சந்தித்த அனுபவத்திற்கு பிறகு தூய ஆவியால் நிரப்பப்படும்படி தமஸ்குவில் உள்ள சீடர் பவுலின் மீது கைகளை வைத்த பொழுது அவர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டார் நிரப்பப்பட்டார். இப்போ தூய ஆவியின் துணை வேணும் அப்படின்னு சொன்னால், ஜெப கூடங்களில் செல்கின்ற வேளையிலே, நாம் பாவத்தை அறிக்கையிடுகின்ற வேளையிலே, பரிசுத்த உள்ளத்தோடு நாம் இரு கரங்களை விரித்து தூய ஆவியானவரே welcome Holi spirit அப்படின்னு சொல்கின்ற வேளையிலே தூய ஆவியானவரால் நாம் நிரப்பப்படுவோம். திருத்தூதர் பவுல் தூய ஆவியாரோடு நெருக்கமாக நடந்து சென்றார். அவர் தூய ஆவியானவருடன் நட்புறவு என்றால் என்ன என்பதை அறிந்திருந்தார். எனவே தான் ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதிமூணில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக என்று கூறுகிறார். அவர் தூய ஆவியானவரோடு நெருக்கமாக வாழ்ந்ததால் அவரை துயரப்படுத்துவது, அவரின் செயல்பாட்டை தடுப்பது, அவரை பழிப்பது போன்ற காரியங்களை செய்யாதீர்கள் என்று ஊக்கத்தோடு கட்டாயப்படுத்தினார், அறிவுறுத்தினார். பவுல் உடலில் பட்ட குட்டைகளையும் கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்த வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறியது. இப்ப பாருங்க, நம்ம ஆவி ஆத்ம சரீரத்துல பரிசுத்த ஆவியின் வல்லமை மிகுதியாக இருக்கும்போது நம்முடைய ஆடைகளிலும் அந்த வல்லமை கடந்து வருகின்றது. எனவே தான் பவுல் பவுலின் கைக்குட்டைப்பட்டாலும் நோய்கள் குணமடைகின்றது. பவுல் தூய ஆவியால் எப்படி நிரம்பியிருந்தார் என்றால், அவரின் உடலை தொட்டிருந்த துணிகள் கூட குணப்படுத்துதலையும் விடுதலையும் கொண்டு வந்தன. அது எதை காட்டுகிறது? அவர் தூய ஆவியில் நிரம்பியிருந்தலுக்கு அதிக விலைக்கிரயம் செலுத்தியிருந்தார். எனவேதான் அவர் எபேசு நகர விசுவாசிகளை பார்த்து, நீங்கள் நம்பிக்கை கொண்ட போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்கிறார். அவர் எபேசிக்கு எழுதிய நிருபத்திலே, திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள், இது தாறுமாறான வாழ்க்கைக்கு வழிகோலும், மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள் என்று கூறுகிறார். தூய ஆவியினால் நிரம்பப்படணும். கலாத்தியருக்கு தூய ஆவியால் நீங்கள் தொடங்கிய வாழ்க்கையை இப்பொழுது வெறும் மனித இயல்பு முயற்சியால் நிறைவு செய்ய போகிறீர்களா என்று கேட்கின்றார். திருத்தூதர்கள் தூய ஆவிக்குள் வாழ்ந்தார்கள், ஆவியிலே செயல்பட்டார்கள். நாமும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் பரிசுத்த ஆவியை பெற்று நெருக்கமாக பழகுவோம். ஆண்டவருடைய வல்லமையினால் நிரம்புவோம். ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, இதோ பரிசுத்த ஆவியை பெற்று நாங்கள் கேட்டோம் சீடர்களோட வாழ்க்கையில. அதே போல ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தூய ஆவியானவரே இறங்கி வருவீராக, துணையாக இருப்பீராக. பாவத்தை விட்டாக என்று பரிசுத்த ஆவியினால நிரம்பி ஆண்டவரே மனமகிழ்ச்சியோடு ஆசீர்வாதத்தோடு பரலோக பூலோக ஆசீர்வாதத்தோடு ஆண்டவரே வாழக்கூடிய வல்லமை கடந்து வரும்படியாக ஜெபிக்கின்றோம். ஜெபங்கேட்டு ஆசீர்வதித்து வழி நடத்த போகின்ற எங்களுடைய ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென்.